என் பேர் ராஜேஷ். வெள்ளவேடு ஸ்டேஷனில் எனக்கு வழக்கு இருக்குது. எனக்கு திருந்தி வாழணும்னு சொல்லி எழுதி கொடுக்கணும்னு சொல்லி ஆவடி கமிஷனர் ஆஃபீஸுக்கு போனேன். ஐயா டிசி ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சார். டிசி ஆஃபீஸில் வந்து திருந்தி வாழணும்னு எழுதி கொடுத்ததுக்கு பரிந்துரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என் மேலே 5 கொலை வழக்கு இருக்குது. எங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்க. பதிலுக்கு நான் பழி வாங்கணும்னு சொல்லி சண்டை போட்டேன். இப்போ திருந்தி வாழணும்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் என் மேலே 5 கொலை வழக்கு இருக்குது.
எதனால திருந்தி வாழணும்னு முடிவு பண்ணீங்க?
எல்லாரும் சாதாரணமாக எல்லாரும் வாழ்கிற வாழ்க்கையினால வாழ முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போலீஸ் ரொம்ப பொய் வழக்கு போடுறாங்க. பண்ணதுக்கும் பண்ணாததுக்கும் ரெண்டுத்துக்கும் பொய் வழக்கு போடுறாங்க. என்னால் நிம்மதியாக வாழ முடியல. சரி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கின்னு குடும்பம் குட்டின்னு சொல்லிட்டு நான் நிம்மதியாக வாழணும். அதனால தான் நான் எழுதி கொடுக்குறேன்.
கடைசியாக உங்களை எப்போ வழக்கு போட்டாங்க? நீங்கள் எவ்வளோ நாளாக?
கடைசியாக 2 வருஷமாக நான் உள்ளே இருந்துட்டு வரேன். கடைசியாக எனக்கு 2 வருஷம் முன்னாடி வழக்கு போட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த போலீஸு அது இதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துருவாங்க. என்னால் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் நான் எழுதி கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் போக மாட்டேன்.
இதுக்கு மேலே அந்த ரவுடிசம்லாம் பண்ணலான்னு பண்ண வேண்டாம்?
இல்லை, இதுக்கப்புறம் சண்டை சச்சரவுக்கு எதுக்கும் நான் போக மாட்டேன். நான் கோர்ட் அட்டன் பண்ணிட்டு என் மேலே 5 கொலை வழக்கு இருக்குது. 2 கொலை வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணிட்டேன். 2-3 ட்ரையலில் இருக்குது. அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டு நான் கோர்ட்டில் அட்டன் பண்ணிட்டு ஐயா கூப்பிட்டாங்கன்னா உடனே நான் எந்த ஐயா கூப்பிட்டாலும் உடனே வந்து நான் பார்ப்பேன். சண்டை சச்சரவும் எதுக்கும் போக மாட்டேன்.
உங்கள் மனமாற்றத்துக்கு காரணம் என்ன?
அவ்வளோ. எல்லாரும் சமுதாயத்தில் எல்லாரும் வாழ்கிற மாதிரி நிம்மதியாக வாழ முடியல. அதனால் நிம்மதியாக வாழணும்.
என்ன நிம்மதி உங்களுக்கு போயிடுச்சு?
எனக்கு பொய் வழக்கு ரொம்ப போட்டாங்க என் மேலே. அதனால் சரி, இப்போ ரவுடிஸும் இங்கே எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, எல்லா ரவுடிஸும் தான். நான் அந்த மாதிரி நான் ரவுடிஸுக்காக நான் ஆசைப்பட்டு வரல. எங்கள் அப்பா கொன்னுட்டாங்கன்னு சொல்லி பழி வாங்குறதுக்காக நான் இது எனக்கு சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கப்புறம் நான் அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அதனால் சாதாரணமாக எல்லாரும் வாழ்கிற வாழ்க்கையாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், குடும்பம் குட்டியோட.
ரவுடி ஜெயில்னா ஒரு கெத்து இருக்குல்ல, அது ஒரு
இல்லை, அது நான் அதுக்கு நான் ஆசைப்பட்டு நான் வரல. நான்
இல்லை, அது எப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் உண்மைதானா இல்லையா?
இல்லை, அது நான் அந்த ஒரு மோட்டிவேஷனில் நான் சண்டை போடல. அது பல விதமாக பல பேர் பண்ணுறாங்க. அது எனக்கு தெரியாது. அதை பற்றி.
இல்லை, அப்படிலாம் ஒன்று இருக்கா இல்லை?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.